10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்க அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார். அரக்கோணம் அடுத்த பெருமூச்சு ஊராட்சியில் அகன்நகர் பகுதி மக்கள் எதிர்க்கட்சி துணை கொறடாவும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு. ரவியிடம் தங்கள் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்ற அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி தனது தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்க இன்று பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்து பின்னர் இனிப்புகளை வழங்கினார். மேலும் அப்பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு ஸ்லேட், நோட், புத்தகம், பென்சில்கள் உள்ளிட்டவைகளை வழங்கினார். உடன் ஒன்றிய செயலாளர்கள் பிரகாஷ், பழனி, மகளிரணி மாவட்ட இணைச் செயலாளர் மீனா ரகுபதி, முன்னாள் ஒன்றிய உறுப்பினர் மோகன், மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் நரேஷ்காந்த், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் ஏகலைவன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணைச் செயலாளர் சசிகுமார், கிளைக்கழக செயலாளர்கள் பர்குணம், பாபு, போதுமணி, ஜெயச்சந்திரன், கிருஷ்ணன், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்